Seetharaman serial June 27 இன்னைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ரிவ்யூவாக பார்த்துடலாங்க. சீதா, மீரா, துரை மூணு பேருமே மகாலட்சுமி மொபைல் மூலியமாக மாலினிக்கு கால் பண்ணுறாங்க. இவங்க மூணு பேர் ஃபேஸுமே தெரியாத அளவுக்கு அதை மெயின்டைன் பண்ணிக்கிறாங்க. மகா ஸ்பைன்னு சொல்லி நேமை வந்து சேவ் பண்ணி வச்சுருக்காங்க. இதையும் பார்த்துடுறாங்க. மகாலட்சுமி நம்பர்லேருந்து ஃபோன் வந்ததுமே அடிச்சு பிடிச்சி மாலினி அட்டன் பண்ணி, மேடம் உங்கள் மருமகளை பத்திரமா வச்சுருக்கீங்களா? நான் எப்படியோ உங்கள் வீட்டில் கொண்டு வந்து சேர்த்துட்டேன். இதே மாதிரி எனக்கு நிறைய சன்மானம் தந்தீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல அந்த சீதாவை அங்கேருந்து அடித்து துரத்துங்க அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. இதையெல்லாம் கேட்டதுமே சீதாவுக்கு செமையாக டென்ஷன் ஆயிடுது. உடனே ஃபோனை கட் பண்ணிடுறாங்க. நீ தான் எல்லா வேலையும் பார்த்துருக்கியா, உனக்கு இருக்கு அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு மாலினி பேசின எல்லா விஷயத்தையும் சீதா உடனே அவங்க அப்பாவுக்கு கால் பண்ணி சொல்லிடுறாங்க. இதை கேட்டு ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாரு ராஜசேகரன். இந்த மகாலட்சுமியும் அந்த மாலினியும் சேர்ந்து தான் என் ரெண்டு பொண்ணுங்களோட வாழ்க்கையில் விளையாடி இருக்காங்களா, அவங்கள சும்மாவே விட மாட்டேன், அவங்கள தூக்கிட்டு வந்து வச்சு லாடம் கட்டுறனா இல்லையான்னு பாரு அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. அப்பாப்பா அதெல்லாம் வேணாம்ப்பா அப்படிங்கிறாங்க சீதா. சரிம்மா நீ மாப்பிள்ளையை கூட்டிகிட்டு எப்படியாவது இங்கே வந்துருங்கிற மாதிரி சொல்கிறாரு. சீதாவும் சரிங்கிறாங்க. மீரா, துரை ரெண்டு பேருமே சீதாவோட அப்பா கிட்ட பேசுகிறாங்க. இதையெல்லாம் கேட்டு ராஜசேகரன் உடனே கொஞ்சம் அமைதியாயிடுறாரு. இதுக்கப்புறம் சீதா எப்படியாவது ராம குலசேகரப்பட்டினத்துக்கு கூட்டிகிட்டு போயிடணுங்கிறதுக்காக, பாஸ் எனக்காக ஒரு ஹெல்ப் பண்ணுவீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. என்ன ஹெல்ப்பு, நான் திரும்பவும் டான்ஸ் ஆடணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு ராம். அது இல்லை பாஸ் அப்படின்னு சொல்லிட்டு ராமோட பர்த்டே, அவங்க அப்பா அம்மாவோட பர்த்டே, அப்புறம் அவங்களோட வெட்டிங் டே, இது எல்லாத்தையும் கரெக்டாக டேட்டோட சொல்கிறாங்க சீதா. இதை கேட்டதும் பரவாயில்லையே, இந்த அளவுக்கு எங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கே சீதா அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், ஆமாம் பாஸ் இப்போ அது விஷயம் இல்லை, ஆனால் உங்கள் மாமனார் மாமியாரோட வெட்டிங் டே ஆச்சே நாளைக்கு, உங்களுக்கு அது ஞாபகம் இல்லையே அப்படின்னு சொல்லவும், சரி நான் உடனே காலையிலேயே கால் பண்ணி பேசிடுறேன் உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி ராம் சொல்கிறாங்க. இல்லை இல்லை பாஸ், அது எப்படி ஒரு மாமனாருக்கு நீங்கள் ஃபோனில் விஷ் பண்ணுவீங்க, நேராக போய் தான் விஷ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், சரி நானும் நீயும் காலையில் போயிட்டு வந்துடலாம் அப்படிங்கிறாங்க ராம். சீதாவோட பிளான் ஒர்க் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் சீதா, ராம், அப்புறம் மீரா, துரை 4 பேருமே கிளம்புறாங்க. அதுவும் மகாலட்சுமி வர்றதுக்குள்ளே கிளம்பிடணுங்கிற மாதிரி பிளான் பண்ணுறாங்க. ஆனால் கரெக்டாக மகாலட்சுமி வந்துடுறாங்க. எங்கே கிளம்பிட்டீங்க ராம் அப்படின்னு கேட்கவும் சீதா குலசேகரப்பட்டினத்துக்கு அப்படிங்கிறாங்க. எதுக்குன்னு கேட்கவும் எங்கள் அப்பா அம்மாவோட வெட்டிங் டேக்கு விஷ் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க சீதா. நான் சொல்லாமல் ராம் எங்கேயுமே வரமாட்டான் அப்படிங்கிறாங்க மகா. பாஸ் நீங்கள் வாங்க நம்ம போகலாம் அப்படிங்கிறாங்க சீதா. என்ன ராம் உங்கள் அப்பாவுக்கு மரியாதை கொடுக்க மாட்டியா, நாங்கள் சொன்னால் கேட்க மாட்டியா ராம் அப்படின்னு மகா சொல்லவும் ராம் எதுவுமே பேச முடியாமல் திரும்ப உள்ளே போயிடுறாங்க. பாத்தியா நான் சொல்லாமல் ராம் எங்கேயும் வரமாட்டான் அப்படிங்கிறாங்க மகா. இதை கேட்டதும் சீதா அவரை தான் நல்லா உங்கள் கைக்குள்ளே போட்டு வச்சுருக்கீங்களே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டு மீராவும் சீதாவும் துரையும் கிளம்பலான்னு பிளான் பண்ணுறாங்க. அந்த டைமில் கார் யார் ஓட்டுறது, துரையண்ணா நீங்கள் ஓட்டிடுங்க அப்படின்னு சொல்லவும், இல்லைம்மா நைட் கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிடுச்சு என்னால் ஓட்ட முடியாதுங்கிறாங்க. சரி நானே ஓட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சீதா மீரா இவங்கெல்லாம் கிளம்புறாங்க. சீதாவோட அப்பாவும் சேர்ந்து மாலினியோட வீட்டுக்கு போகிறாங்க.
ஆனால் அவங்க அங்கே இல்லை, காய்கறி கடைக்கு போயிருக்கிறதா சொல்கிறாங்க. மூணு பேரும் ஒரு இடத்துல நின்று பேசிகிட்டு இருக்காங்க. அந்த டைமில் கரெக்டாக வராங்க மாலினி. இவங்க என்ன, இவங்க மூணு பேருமா வந்திருக்காங்க, என்ன விஷயம்னு தெரியலையே அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே மாலினி பக்கத்தில் போகிறாங்க. உடனே மீரா கழுத்தில் இருக்கிற நகையை பார்த்து, இதை மாதிரியே எங்கள் மகா கிட்ட ஒன்று இருக்கே, இருந்துச்சு, அது இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லவும், இது நான் ஒரு கோயில் திருவிழாவில் வாங்கினேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்படியா, ஆனால் மகா கிட்ட இருந்தது இப்போ காணுமே அப்படின்னு சொல்லவும், ஏங்க நான் தான் சொன்னேனே இது திருவிழாவில் வாங்கினதுன்னு அப்படிங்கிறாங்க மாலினி. ஏய் எங்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும், நேற்று ஃபோன் பண்ணது மகாலட்சுமின்னு நினச்சிட்டு இருக்கியா, நாங்கள் தான், நீ ஏன் உன் வாயால் எல்லா உண்மையும் சொல்லிட்டல அப்படிங்கிறாங்க. உடனே மாலினி திரு திருன்னு முழிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே ராஜசேகரன் வந்து, நடந்த விஷயம் எல்லாம் நீ மட்டும் ஒழுங்காக உண்மையை சொல்லலை, நான் அவ்வளோதான், நீ வீட்டில் தப்பான தொழில் பண்ணுறேன்னு சொல்லி உன்னை போலீஸ் ஸ்டேஷனுக்கு இழுத்துட்டு போயிடுவோம். அது மட்டும் இல்லாமல் உன் புருஷனை பற்றியும் சூர்யாவை பற்றியும் உனக்கு தெரியும்ல, உன்னை என்ன பண்ணுவாங்கன்னு தெரியும்ல, தோலை உரிச்சிருவாங்க, ஞாபகம் வச்சுக்கோ இப்படின்னெல்லாம் சொல்லவும் மாலினி உடனே பயந்துடுறாங்க. இதோட எபிசோட் முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.